திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 52வது திருப்பதிகம். தலம் திருக்கோட்டாறு, பண் சீகாமரம். திருச்சிற்றம்பலம். கருந்தடங்கண்ணின் மாதரார் இசை செய்ய காரதிர்கின்ற பூம்பொழில் குருந்த மாதவியின் வீரை மல்கு கோட்டாற்றில் இருந்த எம் பெருமானை உள்கி இணையடி தொழுதேத்தும் மாந்தர்கள். இருந்த எம் பெருமானை உள்கி இணையடி தொழுதேத்தும் மாந்தர்கள் வருந்துமாறறியார் நெறி சேர்வர் வானூடே. நின்று மேய்ந்து நினைந்து மாகரி நீரோடும் மலர் வேண்டிவான் மழை குன்றின் நேர்ந்து குத்தி பணி செய்யுங் கோட்டாற்றுள் என்றும் மன்னிய எம்பிரான் கழல் ஏத்திவான் அரசாள வல்லவர் பொன்று மாறறியார் புகழார்ந்த புண்ணியரே. விரவி நாளும் விழாவிடை போலி தொண்டர் வந்து வியந்து பண் செய்ய குரவ மாறும் நிழல் பொழில் மல்கு கோட்டாற்றில் அரவ நீள் சடையானை உள்கி நின்றாதரித்து முன் அன்பு செய்தடி பரவுமாறு வல்லார் பழிபற்று அறுப்பாரே. அம்பின் நேர் விழி மங்கை மார்பலர் ஆடகம் பெருமாட மாளிகை கொம்பின் நேர் தூகிலின் கொடியாடு கோட்டாற்றில் நம்பனே நடனே நலம் திகழ் நாதனே என்று காதல் செய்தவர் தம்பின் நேர்ந்தறியார் தடுமாற்ற வல்வினையே. பழைய தம் அடியார் துதி செய்ய பாருளோர்களும் விண்ணுளோர் தொழ குழலும் மொந்தை விழா ஒலி செய்யுங் கோட்டாற்றில் கழலும் வண் சிலம்பும் ஒலி செய்ய காணிடை கணம் ஏத்த ஆடிய அழகன் என்றெழுவார் அணியாவர் வானவர்க்கே. பஞ்சின் மெல்லடி மாதர் ஆடவர் பத்தர் சித்தர்கள் பண்பு வைகலும் கொஞ்சியின் மொழியால் தொழில் மல்கு கோட்டாற்றில் மஞ்சனே மணியே மணிமிடற்றண்ணலே என உள்நெகிழ்ந்தவர் துஞ்சுமாறறியார் பிறவார் இத்தொல் நிலத்தே. கலப மாமயிலாளோர் பங்கனை கண்டு கண்மிசை நீர் நெகிழ்த்திசை குலவு மாறு வல்லார் குடிகொண்ட கோட்டாற்றில் நிலவு மாமதி சேர் சடை ஓடை நின்மலா என உண்ணுவாரவர் உலவு வானவரில் உயர்வாகுவதுண்மையதே. வண்டலார் வயல் சாலியாலை வளம் பொழிந்திட வார்புனல் திரை கொண்டலார் கொணர்ந்து அங்குலவும் திகழ் கோட்டாற்றில் தொண்டலாம் துதி செய்ய நின்ற தொழிலனே கழலாள் அரக்கனை மிண்டலாம் தவிர்த்து என் உகந்திட்ட வெற்றிமையே. கருதி வந்து அடியார் தொழுதழ கண்ணனோடு அயன் தேட ஆணையில் குருதிமை கலப்ப ஊறி கொண்டு கோட்டாற்றில் விருதி நான் மடமாதும் நீயும் வியப்போடும் உயர் கோயில் மேவிகொள் உயர்கோயில் மேவிவள் எருதுகந்தவனே இறங்காய் உனதின் அருளே.
உடையிலாதுழல்கின்ற குண்டரும் ஊனரும் தவத்தாய சாக்கியர் கொடையிலா மனத்தார் குறையாருங் கோட்டாற்றில் படையிலார் மழு ஏந்தியாடிய பண்பனே இவர் என்கொலோ நுனை அடையிலாத வண்ணம் அருளாயுன் அடியவர்க்கே. காலனை கழலாள் உதைத்தோரு காமனை கனலாகச் சீரிமை கோலவார் குழலாள் குடிகொண்ட கோட்டாற்றில் மூலனை மூடி ஒன்றிலாத எம்முத்தனை பயில் பந்தன் சொல்லிய மாலை பத்தும் வல்லார்க்கு எளிதாகும் வானகமே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் வண்டமர் பூங்குழலி உடனுறை அருள்மிகு ஐராவதீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.